மணி நேரமும் தானா பொண்ணு இருக்கேன் பாருங்க சாந்தி ஏன் எப்படி பேசுற இந்த உலகத்துல நீ தான் எனக்கு முக்கியம் அவ்வளவு

என் உடம்புக்குள்ளே ஏதாவது டிசீஸ் இருக்கா ப்ளீஸ் மாதிரி சொல்லுங்க சொல்லுங்கள் ஒண்ணு இல்ல அப்படிலாம் சின்ன பிள்ளத்தனாவோ பேசாத சாந்தி நீ படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோ எல்லாம் சரி ம் நான் வரேன் ஏங்க ஏங்க சாந்திக்கிட்ட என்னங்க சொன்னீங்க ஏ என்ன மாப்பிள்ள உங்க கூட ரூம்ல வந்து படுத்துக்கேன்னு சொன்னீங்களாமே ஆமா மாப்பிள

என்னங்க அம்மா என்ன சொன்னாங்க அன்னைக்கு நீ லேசா மயக்கம் ஆனதும் உன் அம்மா ரொம்ப பயந்துட்டாங்களாமா அதனால அப்படி சொன்னாங்க அழகான பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டு தனியா தூங்கணும்னா எப்படி பொறுமையா இருங்க சரி எனக்கு தூக்கம் வருது தூங்கலாமா ஐயோ கொஞ்சம் பேசிட்டு ஐயோ நீ பேசின நிறுத்த மாட்டேன் எனக்கு சீக்கிரமா ஆபீஸ் வர போன காலையில தூங்கலாமா அப்போ அவ்வளவுதானா போதுமா சாந்தி நான் சொல்றத கவனமா கேளு நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு உங்க அம்மா கேட்டாங்கன்னா கண்டிப்பா சொல்லிடாத அம்மா கேட்டா எதுவும் நடக்கலன்னு சொல்லிடு சரிமா தூங்குங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம் ஐயோ என்ன விட்டுருங்க என்னால முடியாது தூங்குங்க காலையில இருந்து அம்மையு கொண்டுடுவாங்க என்னம்மா உடம்புக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே இல்லைம்மா மருந்து மாத்திரை எல்லாம் கரெக்டா சாப்பிடு சப்போஸ் உன் புருஷன் ஆசையோட பக்கத்துல வந்தா கூட பக்குவமா ஒதுங்கிடு உம் சரிம்மா பாவம்மா அவரு கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சரியா இருக்காரு நீ தான் அவரை வளைச்சு போட்டு அன்பால கரெக்ட் பண்ணணும் அம்மா நீ சொல்லவே வேண்டாம் என் புருஷனை எப்படி கரெக்டா கரெக்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியும் சரி சரி வா நாம பேசிட்டு இருந்த விஷயத்தை பத்தி உன் புருஷன்கிட்ட சொல்லிடாத என்னம்மா எனக்கு தெரியாதா

ஆஹ் இனி போட்டுமா ஓ வேணாம்மா வேணாம் ஆஹ் யாரு இவங்க ஆஹ் அம்மா சொன்னாங்கல்ல சொந்தக்கார பொண்ணுன்னு அது இவங்க தான் நல்ல பொண்ணு இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அதான் என்கூடயே இருக்க சொல்லிட்டேன் மாயா அங்க செட் நீ போய் லஞ்ச் ரெடி பண்ணேன் சரிமா சுகுணா ஏம்மா நின்னுட்டு இருக்க உட்காரு சாப்பிடு உம் அப்புறம் சாந்தி உம் புதுசா ஒரு பிரான்ச் திறக்குறேன்னு சொன்னேன்ல அங்கதான் போறேன் நீ வயா சேர்ந்து போலாம் சரிங்க மாப்பிள நீ எதுக்கு பேசுறேன்னு தப்பா நினைச்சிக்காறீங்க சாந்திக்கு உடம்பு சரியில்லை இந்த நிலைமையில அவ வெளியூருக்கு போனா உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமோனே சாந்தி உடம்புக்கு ஒண்ணுமே இல்லமா எதுக்கு ஒண்ணு இல்லாத விஷயத்த ஊதி பெருசாக்குறீங்க அவ வெளியூருக்கு போனா ரிலாக்ஸ் ஆயிடுவா அதுக்கு இல்ல மாப்ள நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது இதுக்கு முன்னாடி அவ உங்க பொண்ணு இப்ப அவன் ஒய்ஃப் உங்களை விட பொறுப்பு எனக்கு அதிகமா இருக்கு நான் அவளை பத்திரமா பாத்துக்கிறேன் சரி மாப்ள

உங்களுடையதா இதுல என்ன சந்தேகம் உனக்கு இத மாதிரி என்ன ரெண்டு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு ஓ தங்கம்மா என்னோட வைஃப் சாந்தி சாந்தி இவங்க தான் தங்கம்மா வணக்கம் நம்ம இந்த கெஸ்ட் ஹவுஸ் இவங்க தான் பாத்துட்டு இருக்காங்க தங்கம்மா உங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணுங்க ஓகேவா இந்த லக்கேஜ் மேல கொண்டு போங்க ஷூ கிணங்க அவங்கள பாக்க போறாங்க சும்மா வாண்டர்ஃபுல் ரூம் ஒன்னு இருக்கு வா போலாம் யா

mm <laughs>